கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் Joshua 3ஆம் அதிகாரம் 13 வசனம். சம்பவிப்பது என்னவென்றால், சர்வ பூமிக்கு ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரிகளின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் மேலிருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு வரும்போது அவங்க வர பாதையில் ஒரு யோர்தான் நதி வருது, தாண்டி போனால் அவங்க தேசத்துக்கு போகிறாங்க. இந்த நதியை தாண்டும் போது நதி எப்படி தாண்டதுன்னா, கர்த்தர் சொல்றாரு, உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரிகளை தூக்கிட்டு காலை யோர்தான் வைங்க அப்படின்னு சொல்றாரு. அது வைக்கும்போது நதி பிளக்குது, அது வழி அவங்க தேசத்துக்கு போகிறாங்க. இதில் பார்ப்போம்னா, எதனால அந்த நதி ரெண்டாக பிளந்துச்சு? ஆசாரியர்கள் கால் பட்டனாலயா, இல்லை உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் கால் பட்டனாலயா? வேதத்தின்படி பார்த்தீங்கன்னா, உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் கால் பட்டது தான். ஆசாரியர்கள்னு சொன்னோன்னா எதுவுமே அங்கே எந்த ஒரு அற்புதமும், சிலவங்க ஆசாரியர்கள் இருப்பாங்க, ஆசாரியர்கள்னால எந்த இது இல்லை. ஆனால் வேதத்தை சுமக்கிற ஆசாரியர்கள் பட்டா அங்கே அற்புதம் உண்டு. அப்போ நம்ம அதாவது இப்போ அநேக ஆசாரியர்கள் இருப்பாங்க, ஆனால் வேதத்தின்படி சுமக்கிற அநேக ஆசாரியர்கள் இருக்காங்க. அவங்க மூலம் கர்த்தரை வல்லமையாக பயன்படுத்த வர நினைக்கும். ஸோ இந்த வேளையில அந்த நம்ம தான் இன்னைக்கு ஆலயம், எல்லாமே நம்ம தான் இன்னைக்கு. ஸோ நம்மளும் வேத வசனத்தின்படி அதற்கு படித்து அதன்படி வாழ்றதுக்கு ஒப்பு கொடுத்து வேதத்திற்கு படி நம்ம இருதயம் அப்படி இருக்குமானால், உச்சந்தல உள்ளங்கால் வரை நம்ம வேதத்தின்படி வாழ்வோமானால் நம்மளையும் அப்படி ஒரு அந்த மாதிரி நம்மளையும் பயன்படுத்துவார். நம்மளையும் அந்த ஒரு உடன்படிக்கை வேத உடன்படிக்கை பற்றி சுமக்கிற ஆசாரியர்களுக்கு கால் பட்டோட நதி பிறந்துச்சுன்னா அதே தேவதை நம்ம ஆராதிக்கிறோம். உடன்படிக்கை பற்றி கர்த்தருடைய வார்த்தை தான் இருக்குது, அதுதான் இருக்குது. ஸோ இந்த வேதமும் அதே கர்த்தருடைய வார்த்தை தான். ஸோ இதை படித்து இதன்படி நம்மளையும் கர்த்தர் கண்டிப்பாக பயன்படுத்துவார். எங்கெங்கெல்லாம் யாருக்கெல்லாம் உங்க பிரச்சனைகள் நீங்க இப்போ எங்கெங்கெல்லாம் போறீங்களோ அங்கே கர்த்தர் ஒரு வல்லமையான ஒரு மாற்றத்தை கற்று, நீங்க உண்மையாக வேதத்தின்படி வாழ்ந்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை எடுத்து கொடுப்பார். நீங்க போனப்போ அங்கே ஒரு சமாதானத்தை கொடுப்பார். ஒரு வழியே இல்லைங்கிறது வழியை கண்டு ஒரு வழியை திறக்க கர்த்தர் கிருபை செய்வார். உங்களோட கால்கள் எங்கெல்லாம் போகுது அங்கெல்லாம் தேவன் ஒரு கிரியை செய்வார். நம்ம வேதத்தின்படி வாழ்ந்து வேதத்துக்கு சார்ந்து வாழ்ந்தோமானால் அப்பதான் நம்ம பயன்படுத்துவார். நம்ம இதான் நம்ம பாட்டு நம்ம பாட்டு போயிட்டு எப்படி போயிட்டு நம்ம ப்ரேயர் பண்ணோம், வழி வழி வாசல் வந்துருமானா கர்த்தருக்கு தெரியும். ஆனால் வேதத்தின்படி வாழ்ந்து அதன்படி செய்வோமானால், நம்ம அதுக்கு நிறைய அதுக்கு பிரயாசப்படுவோம், அதுக்கு நிறைய குறைகள் இருக்கலாம். ஆனால் அதுக்கு கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்டு அந்த பிரயாசத்திலே வளருவோமானால், அந்த வேதத்துக்கு செஞ்சு வாழ்வோமானால் கண்டிப்பாக அன்றைக்கு உடன்படிக்கை பற்றிய சுமக்க ஆசாரியின் கால் பட்டும்போது யோர்தான் பிளந்து அதே தேவன் ஆராதிக்கிறோம். நம்ம போகும்போது ஏதாவது நீங்க போனாலும் எங்க இருந்து போனாலும் அங்க ஒரு மாற்றம், அங்க ஒரு நதி எது ஓடுறாலும் பிளக்கும், ஒரு பாதைனாலும் பாதை அதுக்கு மத்தியில் பாதை கொடுக்க அவங்களை பயன்படுத்துவார்.
எல்லாவற்றிலும் ஒரு இயற்கைக்கு மீறின அற்புதங்களை உங்கள் மூலம் கர்த்தர் பயன்படுத்தும். அதுக்கு அர்ப்பணிப்போம், பரிசுத்தமாகவும் வேதத்திற்கு வாழ அர்ப்பணிப்போம். தேவன் கண்டிப்பாக பயன்படுத்துவார். அந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.